இது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் சாதாரண விஷயமா உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் ஒரு பதிவா அப்படின்னு நினைக்கலாம். சில பேர் வந்து இதெல்லாம் வந்து தொன்று தொட்டு காலத்துலேருந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்கப்பா, இதெல்லாம் வந்து மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லலாம். பட் அந்த சின்ன விஷயம் எவ்வளோ பெரிய ஆபத்தை உருவாக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி முக்கியமான விஷயம். இது வந்து நம்ம சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்திருப்போம். ஆனால் சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கனாக்கா, அது மகா பாவம், ஏதாவது பெரும் வியாதியை கொண்டு வந்து விடும் அப்படின்னு சொல்லியிருக்கார் சித்தர். அப்போ என்ன பண்ணணும்னாக்கா, மறைவிடத்தில் செடிகள் இல்லாத இடத்துல வேணால் நம்ம வந்து போகலாமே ஒழிஞ்சு, இதுமாதிரி செடி இருக்கிற இடத்துல, மூலிகைகள் இருக்கிற இடத்துல நம்ம வந்து சிறுநீர் கழிக்கக்கூடாது. நல்லா பவர்ஃபுல்லாக இருப்போம் பார்த்திங்கன்னா, அந்த பவர் ஃபீஸ் ஆகிடும். நல்ல ஒரு பெரிய ஒரு செல்வந்தராக இருப்போம் பார்த்திங்கன்னா, காணாமல் போயிட்டுருப்போம், கடன் ஆகிட்டு இருப்போம், நமக்கு தெரியாது. நல்ல தேகம் இருந்திருக்கும் பார்த்திங்கன்னா, தேகம் முறுக்கிக்கிட்டே போகும். ஆக மூலிகையுடைய அதுக்கு மூலிகைகளுக்கு செடிகளுக்கு வாய் உண்டு, பட் நமக்கு அது கேட்காது. சென்ஸ் உண்டு, நமக்கு அது புரியாது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் சாதாரண விஷயமா உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் ஒரு பதிவா அப்படின்னு நினைக்கலாம். சில பேர் வந்து இதெல்லாம் வந்து தொன்று தொட்டு காலத்துலேருந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்கப்பா, இதெல்லாம் வந்து மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லலாம். பட் அந்த சின்ன விஷயம் எவ்வளோ பெரிய ஆபத்தை உருவாக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி முக்கியமான விஷயம். நம்ம ரோட்டோத்தில் பார்த்துருப்போம், போயிட்டு இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு எமர்ஜென்சியாக சிறுநீர் கழிக்கிறதுக்கான தோணும் பொழுது என்ன பண்ணுவோம், டக்குன்னு என்ன பண்ணுவோம், ஓரமாக நிறுத்திட்டு யாரும் இல்லைன்னு பார்த்துட்டு நம்ம டக்குன்னு நம்ம ஓரமாக யூரின் பாஸ் பண்ணுவோம். இது வந்து நம்ம சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்திருப்போம். ஆனால் சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கனாக்கா, அது மகா பாவம். ஏன்னா அந்த இடத்துல கீழே மூலிகைகள் இருக்கும், நார்மல் செடியும் இருக்கும், சக்தி வாய்ந்த செடிகள் இருக்கும், மூலிகைகள் வாசம் செய்யும், சித்தர்கள் வாசம் செய்யும் பல அற்புதமான மூலிகைகள் இருக்கும். இப்போ குப்பை மேனி எடுத்துக்கோங்களேன், இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப வந்து நமக்கு தான் வந்து சாதாரண விஷயமா இருக்கும். குப்பை மேனிங்கிறதுல மகா மூலிகை. அருகம்புல் இருக்கும், அது மகா மூலிகை. பார்த்தீங்கன்னாக்கா அரச மரம் இருக்கும், மரத்துக்கு பின்னாடி மறைஞ்சி இருந்து நம்ம வந்து யூரின் பாஸ் பண்ணுறதா நினைப்போம். பார்த்தீங்கன்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு குற்றத்தை விளைவிக்கும், மகா வியாதி, ஏதாவது பெரும் வியாதியை கொண்டு வந்து விடும் அப்படின்னு சொல்லியிருக்கார் சித்தர். அப்போ என்ன பண்ணணும்னாக்கா, மறைவிடத்தில் செடிகள் இல்லாத இடத்துல வேணால் நம்ம வந்து போகலாமே ஒழிஞ்சு, இதுமாதிரி செடி இருக்கிற இடத்துல, மூலிகைகள் இருக்கிற இடத்துல நம்ம வந்து சிறுநீர் கழிக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம பாட்டுக்கு யூரின் போயிட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருப்போம். ஆனால் அந்த செடி யோசிச்சு பாருங்கள் கொஞ்சம், அந்த மூலிகை எவ்வளோ பெரிய தவறு செஞ்சிட்ருக்கோம். சாதாரணமாக செஞ்சுட்டு போயிடுவோம், ஆனால் மிகப்பெரிய ஒரு தவறு. நான் ஒரு மூலிகைக்காக சில விஷயங்கள் ஆராய்ச்சி பண்ணும்பொழுது ஓலைச்சுவடியில் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு ஓலைச்சுவடியிலேயே சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய விஷயத்தில் என்னென்னா, சரி முன்னாடி பண்ணியிருப்பாங்க போல் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தெளிவாக சொல்லியிருக்காங்க. இப்போ உள்ள ஓலைச்சுவடிகள்லையும் இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்திங்கனாக்கா யூரினரி இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்ட கிட்னி சம்மந்தப்பட்ட வியாதிகளை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சித்தர்கள் சாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, மூலிகை சாபம் இருக்குது. மூலிகையை நம்ம பிச்சாதான் சாபம் கிடையாது, அதை மதிக்காமல் நான் அதுக்கு மேலே நம்ம சிறுநீர் கொடுக்கறதும் தப்பு தான். ஸோ அப்போ என்ன ஆகும்னா, கொஞ்சம் இடம் பார்த்து அங்கே இடம், அதாவது பகல் சொல்லுவாங்க, பகலில் வந்து பார்த்து பேசணும், இரவு அதுவும் பார்த்து பேசக்கூடாது. அதே மாதிரி தான் நம்ம வந்து அர்ஜென்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் இந்த மூலிகைகளையும் நம்ம பாதுகாக்கணும். அது விஷயத்தில் அது மேலே நம்ம சிறுநீர் கழிக்கக்கூடாது. ஸோ அதனால் நமக்கே தெரியாமல் சில விளைவுகளை சந்திச்சுட்டு இருப்போம், நமக்கு தெரியாது. நல்ல பவர்ஃபுல்லாக இருப்போம், பார்த்திங்கன்னா அந்த பவர் ஃபீஸ் ஆகிடும். நல்ல ஒரு பெரிய ஒரு செல்வந்தராக இருப்போம், பார்த்திங்கன்னா காணாமல் போயிட்டுருப்போம், கடன் ஆகிட்டு இருப்போம், நமக்கு தெரியாது. நல்ல தேகம் இருந்திருக்கும், பார்த்திங்கன்னா தேகம் முறுக்கிக்கிட்டே போகும். ஆக மூலிகையுடைய அதுக்கு மூலிகைகளுக்கு செடிகளுக்கு வாய் உண்டு, பட் நமக்கு அது கேட்காது. சென்ஸ் உண்டு, நமக்கு அது புரியாது. ஸோ அதனால தான் இந்த பதிவு ரொம்ப நாளாக பண்ணணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. இதை கண்டிப்பாக பார்க்குறவங்க எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனால் அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம மேலே நம்ம ஒரு இடத்துல உட்காந்துருக்கோம், திடீர்னு ஒருத்தவங்க யாராவது ஒருத்தவங்க சிறுநீர் கழிச்சு எவ்வளோ கஷ்டப்படும். அதே மாதிரி தான் அவமதிக்கிற விஷயம், அந்த மூலிகைகள் முக்கியமான தொண்ணூறு பர்சன்ட் நம்ம ரோட்டோரத்தில் இருக்கிறது எல்லாமே மூலிகைகள் தான். அதில் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு குப்பை மணி மட்டும்தான் நான் சொன்னேன், மற்றபடி இன்னும் நிறைய இருக்குது. அந்த வயல் ஓரங்களில், மரம் இடுக்குகளில் அவ்வளோ ரகசிய மூலிகைகள்லாம் இருக்குது. ஸோ மூலிகைகளை தேடி போகும்பொழுது அதை பற்றிய செய்தி என்னோடய ஓலைச்சுவடியில் இருந்தது, அதான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ அவசர காலங்களில், உபாதை காலங்களில் கொஞ்சம் தவிர்க்கிறது கஷ்டம்தான். பட் இருந்தாலும் அதையும் தாண்டி சில விஷயங்களை நம்ம வந்து கழிப்பறையை யூஸ் பண்ணலாம், கொஞ்சம் தள்ளி வெறும் கிரவுண்டில் யூஸ் பண்ணலாம். எப்படியும் எங்கே போனாலும் அங்கே செடி இருக்க தான் செய்யும். கொஞ்சம் பார்த்து, ஏன்னா நான் நிறைய வாட்டி யோசித்தேன், எங்கே திரும்பினாலும் செடிகள் கொடிகளும் தான் இருக்கும், நம்ம அந்த அவசரம்னு நம்ம யோசிக்க முடியாது. அதையும் பார்த்து அதில் சில விஷயங்கள் நல்ல ஒரு நமக்கு தெரியும் இல்லையா, இது வந்து புனிதமான மூலிகை, இது வந்து அருகம்புல் சம்மந்தப்பட்ட விஷயம், அப்படி பார்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தோணுச்சு. ஸோ அந்த அதனால தான் இந்த பதிவு. ஸோ வில்வம் பொடி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதேமாதிரி மஞ்சள், கல் உப்பு இதை போட்டு நம்ம கிளென்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரியான சிறு சிறு பிழைகள் நமக்கும் தெரியாமல் இருப்பதிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.